உலகப் பொதுமறையாம் திருக்குறள். திருக்குறளை இயற்றிய tiruvalluvar. குமரி முனையில் அமைந்திருக்கும் tiruvalluvar சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு திருக்குறள் போட்டிகள் நடைபெறுகின்றன. திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி ஆறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் ஒரு அதிகாரம் ஒப்புவித்தல், ஏழு முதல் பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் மூன்று அதிகாரம் ஒப்புவித்தல், எட்டு முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் ஏதேனும் ஐந்து அதிகாரம் ஒப்புவித்தல். கட்டுரை போட்டி வயது பதினான்கு முதல் பதினேழு வரை. வண்ணம் தீட்டும் போட்டி வயது வரம்பு இல்லை. ஓவியப் போட்டி வயது வரம்பு இல்லை. குறும்படப் போட்டி வயது வரம்பு பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை. மூன்று நிமிடங்களுக்குள் இருக்க வேண்டும் குறும்படம் திருக்குறளை மையப்படுத்தி. செல்ஃபி போட்டி பொது இடங்களில் உள்ள tiruvalluvar சிலை அல்லது திருக்குறள் எழுதப்பட்ட இடங்களில் நின்று செல்ஃபி எடுத்து அனுப்ப வேண்டும். கவிதை போட்டி தங்களது பொன்னான படைப்புகளை வீடியோ, ஆடியோ, ஃபோட்டோ, டாக்குமெண்ட் மற்றும் பிடிஎஃப் வடிவில் திரையில் தெரியும் மின்னஞ்சல் முகவரிக்கு பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.